ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி கோவக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு 400 கிராம் கோவக்காய் எடுத்துருக்கிறேன். அதை வந்து நல்லா நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரவுண்ட் ஷேப்பில் வேணாலும் கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணால் சீக்கிரமாக வந்துட்டு நல்லா வதங்கிரும். இப்போ எல்லா கோவக்காயும் நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இதுக்கு வந்து நான் ஒரு பெரிய வெங்காயம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேங்க. எல்லாம் கட் பண்ணதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கலாங்க. கடாய் சூடானதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு சேர்த்து பொரித்து விட்டுக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு பொரியலுங்க, ரொம்ப சத்தானதும் கூட. இந்த மாதிரி செஞ்சால் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற கோவக்காயை சேர்த்துக்கலாங்க. நல்லா தயிர் சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு ரொம்பவே டேஸ்டான பொரியல் வந்து கோவக்காய் பொரியலுங்க. இப்போ இதையும் நல்லா போட்டு வதக்கி விட்டுறலாம். நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்குனதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா தூளெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெயிலேயே வதக்கிக்கணும். நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாங்க. நல்லா ஆவிலே வேகட்டும்.
ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்க நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. இப்போ ஆவியில் வேக வச்சா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. தண்ணி வேணால் கொஞ்சமாக தொளிச்சு விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள், ஆவிலேயே நல்லா வெந்துருச்சு. ரொம்பவே டேஸ்ட்டான கோவக்காய் பொரியல் ரெடி. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.